வணக்கம் தலைமைகளே. மீண்டும் ஒரு முறை இந்தியாவிற்கு எதிரான பொருளாதார போரில் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் பலத்த பதிலடி வாங்கி இந்தியாவிடம் உலக அரங்கில் அவமானப்பட்டு நிற்கிறார்கள். ஏதோ பாகிஸ்தான் கூட போய் நம்ம சண்டை போட்டு அவர்கள் வீணாக நம்மிடம் வாலாட்டி நாம் போய் சண்டை போடுவது மட்டும் போர் அல்ல. இந்த இந்தியாவுக்கு எதிராக தேவையற்ற வர்த்தக தடை, பொருளாதார தடையை தேவையில்லாமல் கொண்டு வரும் அமெரிக்கா ஐரோப்பாவுக்கு எதிராக நாம் பதிலடி கொடுப்பதும் போர் தான். அதில் வெற்றி பெறுவதும் மாபெரும் வெற்றி தான். இது வந்து பொருளாதார போர் என்று சொல்லுவாங்க. இது நம்ம ஒன்றுமே பண்ணல, அவர்கள் தான் தேவையில்லாமல் ஐரோப்பா முதன் முதல் தடை விதிச்சாங்க. நயரா எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனம் மேலே தொடர்ச்சியாக தடை விதிச்சாங்க. அமெரிக்கா தேவையில்லாமல் 25% வரி விதிச்சாங்க. இன்று இந்தியா கொடுக்கும் பதிலடியால் அவமானப்பட்டு நிற்கிறார்கள். அமெரிக்காவும் ஐரோப்பாவும் ஒன்னே ஒன்று மறந்துட்டாங்க, இது புதிய இந்தியா என்பதை அவர்கள் மறந்து விட்டார்கள். இன்னுமே பழைய மேட்டிமை சிந்தனையோட, ஏகாதிபத்திய சிந்தனையோட, இந்த வெள்ளைக்காரர்கள் உயர்ந்தவர்கள் என்ற சிந்தனையோட தேவையில்லாமல் இருந்து அவமானப்பட்டு உலகரங்கில் நிற்கிறாங்க. இவர்கள் இப்படி செய்வதால் இந்தியா பயப்படும் நினைச்சு, ஆனால் வெறித்தனமாக கொடுக்கும் பதிலடியால் அவங்க என்ன செய்வது என்றே தெரியாமல் இருக்காங்க. இந்தியா மட்டுமல்ல, நான் பழைய பதிவில் சொன்ன போல இப்போ பிரிக்ஸ் நாடுகள்லாம் ஒன்றிணைந்து ரஷ்யாவுக்கு உதவுவது தங்கள் கடமை என்று நினைத்து முன்பை விட அதிகமாக ரஷ்யாவுக்கு உதவி கொண்டிருக்காங்க. இப்போ ட்ரம்ப் ஐரோப்பா என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யா என்ற போர் இயந்திரம் வெற்றி பெறுவதற்கு, தொடர்ச்சியாக முன்னேறுவதற்கு, வெற்றி பெறுவதற்கு இந்த இந்தியா வாங்கும் எண்ணெய், அதற்கு கொடுக்கும் பணம், இதுதான் மிகப்பெரிய உதவியாக இருக்குங்கிறாங்க. இன்னைக்கு அதை தாண்டி ஒரு படி மேலே போய் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஞாயிற்றுக்கிழமை பதிவு பண்ணியிருக்காரு. ரஷ்யாவுக்கு ஆதரவாக எல்லைகளில் சீனா இராணுவ வீரர்கள், பாகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கஜகிஸ்தான், ஆப்பிரிக்கா இந்த நாடுகளின் போர் வீரர்கள் வந்து சண்டையிடுகிறார்கள் சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு புகார். இதற்கு வந்து அந்த அந்த நாடுகள் எதுவுமே பதில் சொல்லலை. ஆனால் இது உக்ரைன் அதிபருடைய புகார், ரஷ்யாவிற்கு ஆதரவாக இத்தனை நாட்டு இராணுவ வீரர்கள் வந்து சண்டை போறாங்கன்னு சொல்லி. ஏற்கனவே நார்த் கொரியா இராணுவ வீரர்கள் சண்டை போட்டு தான் இருக்காங்க. இப்போ இவர்கள்லாம் சேர சொல்றது இது எங்கோ வேறு தளத்துக்கு இது சண்டை சென்று கொண்டிருக்கிறது. இது எப்படின்னா, அமெரிக்கா ஐரோப்பாவுக்கு எதிராக இந்த ஆசிய நாடுகள், பிரிக்ஸ் நாடுகள் ஒன்றிணைந்து நிற்பது போல தெரிகிறது. ஆனால் இதில் வந்து எங்கிருந்து பாகிஸ்தான் இதுக்குள்ள நுழைஞ்சுன்னு தெரியல. அதே சமயத்தில் ரஷ்யாவுடைய பதிலடியுமே இப்போ நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. இப்படி இத்தனை வந்து ஒத்துழைப்பு, இத்தனை நாடுகள் உதவுறதுனால அவங்க ஒரு பூஸ்ட், அவங்களுக்கு உற்சாகம் வந்து அவருடைய பதிலடியுமே மிக தீவிரமாகி கொண்டிருக்கிறது. இந்த அமெரிக்கா ஐரோப்பாவுடைய மேட்டுமை சிந்தனைக்கு பலியாவது என்னமோ அந்த உக்ரைன் நாட்டு இராணுவ வீரர்கள், உக்ரைனுடைய அப்பாவி மக்கள், மேலும் ரஷ்யாவுடைய இராணுவ வீரர்கள். இது இப்படி தான் சொல்ல முடியும். இவங்க நினைச்சாங்க வந்து இவங்க மிரட்டினோடனேயே இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதை ரஷ்யாவிடம் வந்து நிறுத்திடுவாங்கன்னு நினைச்சாங்க. ஏதோ இவங்க மிரட்டினோடனே. அது மிகப்பெரிய தப்பு கணக்கு. அது இது புதிய இந்தியா மோடிஜியின் தலைமையில் முன்னேறி கொண்டிருக்கும் பீடு நடை போடும் இந்தியான்னு மறந்துட்டாங்க. இவங்க இந்த டேரிஃப், இந்த மாதிரி வரி விதிக்கிறது, தடை கொண்டதுனையே எண்ணெய் சுத்திகரிப்பு நிலைகள் பயந்தது உண்மைதான். பயந்துகிட்டு இந்த ரஷ்யாவிடம் வாங்குவதை நிறுத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சதுமே உண்மைதான். ஒன்று இல்லை இரண்டு சில தினங்கள் கால தாமதம் ஆனது உண்மைதான். ஆனால் அரசாங்கம் அதுக்கு பச்சை கொடி காட்டி என்ன சொன்னாலும் சரி நீங்கள் மேற்கொண்டு வாங்குங்கன்னு சொன்ன பிறகு இந்த சனிக்கிழமை, சனி ஞாயிறு வீக்கெண்டுகளில், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நான் பதிவு பேசிட்டு இருக்கேன், இந்த சனி ஞாயிறுகளில் லட்சக்கணக்கான பீப்பாய்களில் கச்சா எண்ணெய்கள் தொடர்ச்சியாக இந்தியாவில் இறக்கப்பட்டு அடுத்த லோடு இனி திரும்ப கொண்டு வருவதற்காக அந்த கப்பல்கள் கிளம்பி போயிருக்கு. மிகப்பெரிய ஒரு பதிலடி தாக்குதல் இது. சனிக்கிழமை வந்து அந்த டாங்கர்கள், கப்பல்கள் பேர் வந்து அச்சிலிஸ், எலைட், கோரா, ஆஃப்ராமாக்ஸ். இந்த கப்பல்களில், மாபெரும் கப்பல்களில் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் கொண்டு வரப்பட்டு 22 லட்சம் பீப்பாய்கள், 22 லட்சம் பீப்பாய்கள் எண்ணெய் வந்து எந்த நிறுவனத்துக்கு தடை வச்சாங்களோ ஐரோப்பிய நாடுகள், அதாவது நயரா சுத்திகரிப்பு நிலையத்துக்கும் ரிலையன்ஸ் சுத்திகரிப்பு நிலையத்துக்கும் இது ஃபர்ஸ்ட் லோடு, முதல் தவணை, முதல் இறக்குமதி கச்சா எண்ணெய் இறக்குமதி செஞ்சுக்கிட்டு 22 லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெய்கள் இறக்குமதி செஞ்சுட்டு ஒரு தொகுப்பு கிளம்பி போனாங்க. அதற்கப்புறம் வந்து இரண்டாவது தொகுப்பு இந்த எண்ணெய் கப்பல்கள் 7,20,000 பீப்பாய் இந்த கச்சா எண்ணெயை வந்து Mangalore refinery and petroleum chemical limited இந்த நிறுவனத்துக்கு 7,20,000 பீப்பாய் கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணிட்டு இது இரண்டாவது தொகுப்பு இது முடிச்சுட்டு போனாங்க. மூன்றாவது வந்து அதே 22 லட்சம் பீப்பாய், இது வந்து ஓரல் அப்படிம்பாங்க. இது கச்சா எண்ணெயிலே கொஞ்சம் கனமாக இருக்கும். இது ரஷ்யாவில சிறப்பாக தயாரிக்கப்படுறது. இவை வந்து மீண்டும் ரிலையன்ஸுக்கு, இந்த IOC Indian oil கார்பரேஷனுக்கு, SPCL Hindustan petroleum corporation லிமிடெடுக்கு மித்தால் எனர்ஜி லிமிடெட் இதை போன்ற அரசு தனியார் நிறுவனங்கள் கொடுத்துக்கிட்டு அடுத்து திரும்ப நம்ம வந்து நிரப்பி கொண்டு வருவதற்காக கிளம்பி போயிருக்காங்க. இதுதான் இந்த சனி ஞாயிறு நடந்த செயல். உலக அரங்கில் இந்த இந்தியாவின் பதிலடியால் அவர்கள் கூனி குறுகி நிற்கும் செயல். அவங்க நினைச்சாங்க, இந்த மாதிரி நயரா மேலே தடை கொண்டு வந்துட்டோம், இல்லை 25% வரி விதிச்சிட்டோன்னே இந்தியா பயந்துக்குன்னு நினைச்சாங்க. அதுக்கேற்றால் போல இந்த 2 தினங்கள், அதுக்கு முந்தைய 2 தினங்கள் இந்த மத்திய அரசு நிறுவனங்கள் ரிலையன்ஸ், மிட்டால் எனர்ஜி லிமிடெட், இந்த நயரா போன்ற தனியார் நிறுவனங்கள் பயந்து இதை வாங்க வேண்டாங்கிற முடிவுக்கே போனாங்க, இவ்வளோ தடை வருதுன்னு சொல்லி. ஆனால் இந்த மோடிஜியின் அரசாங்கம் இந்த இக்கட்டான நிலைமையில இந்த ரஷ்யாவை விட்டு கொடுக்காம பச்சை கொடி காட்டுது. என்ன வந்து தடை வரட்டும், நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லி சொன்னதால் இவை அனைத்துமே கிட்டத்தட்ட நீங்கள் கணக்கு போட்டீங்கன்னா 50 லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெய்கள் இந்தியாவில் இறக்குமதி பண்ணிட்டு திரும்ப கொண்டு வருவதற்காக போயிருக்காங்க. இவை நமக்குமே கணிசமான லாபத்தை தரக்கூடியது. இப்போ ரஷ்யா வந்து என்ன சொல்றாங்கன்னா, டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல கொடுக்குறாங்க, ஆஃபர் ப்ரைஸ் அப்படிங்கிறாங்க. இந்த சண்டை காலத்தில் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து சலுகை அல்லது தள்ளுபடி விலை பொருள் படும். அதில் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய இந்தியாவை முதலிடத்துக்கு நோக்கி செல்லும், கொண்டு செல்லும் ஒரு அரிய வாய்ப்புன்னு சொல்லலாம். இப்போ ரஷ்யாவிடம் அதிகமாக வாங்குறது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலிய பொருட்களை உலகத்தில் அதிகம் ஏற்றுமதி செய்யும் நாடு நமக்கு யாருக்குன்னு தெரியுமா? எது எத்தனாவது? இந்தியா அது எந்த இடத்துல இருக்கு? 195 நாடுகளில் சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலிய பொருட்கள், கச்சா பொருட்கள் அல்ல. கச்சா பொருட்கள் வேற, சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் பொருட்கள் வேற. கச்சா பொருள் அப்படிங்கிறது வந்து பூமியிலிருந்து தோண்டி எடுக்கிறது. அது ஒரு கழிவு போல, தார் போல வரும். அதை அப்படியே எடுத்து ஏற்றுமதி செய்வது பிற நாடுகள் உலகத்துக்கு. இது பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அரேபிய நாடுகளில் தோண்ட தோண்ட இந்த கச்சா எண்ணெய் கிடச்சிட்டே இருக்கும். அதை வச்சு எந்த வித பிரயோஜனமே இல்லை. அது ஒரு எரிபொருள் தான். ஆனால் அதை சுத்திகரிக்கப்படுத்தி இயந்திரங்களை நிறுவி, ராட்சச ஃபேக்டரிஸ் தொழிற்சாலை வேணும், நிறுவி அதை சுத்திகரிக்கப்பட்டு வெளியே அனுப்பணும். இந்த கச்சா எண்ணெயிலிருந்து கிடைக்கின்ற பொருள் தான் பெட்ரோல், டீசல், சீமெண்ணெய், போர் விமானத்துக்கு பயன்படக்கூடிய எரிபொருள்கள், வாகன என்ஜின்களுக்கு போடக்கூடிய ஆயில்கள், கிரீஸ், இதை போன்ற சில பொருட்கள் வரும். இதெல்லாமே கச்சா எண்ணெயிலிருந்து படிப்படியாக கிடைக்கக்கூடியது. கடைசியாக வந்து தார் மாதிரி போய் முடியும். முதல்ல வந்து இந்த பெட்ரோல் டீசலும் எடுத்துக்கிட்டு படிப்படியாக கொண்டு போயிட்டே இருப்பாங்க. வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் சொல்லுவாங்க இதெல்லாம். ஒரு பொருளை அப்படியே விற்பதை விட அப்படியே விற்பது லாபத்தை குறைக்கும். முட்டாள்தனம் சொல்லக்கூடாது, லாபத்தை குறைக்கும் செயல். அதே பொருளை வேல்யூ ஏடட் பண்ணி மதிப்பு கூட்டி விற்கும் போது லாபம் பெருசாக வரும். இங்கெல்லாம் மோடிஜி நல்லா புரிஞ்சுக்கணும். இதை எளிதாக புரிஞ்சுக்கலாம்னா, அரிசி விற்பனை வந்து அரிசி வருது, வித்தர்றோம், அது ஒரு குறிப்பிட்ட லாபத்தை கொடுக்கும். அதே அரிசியை தோசை சுடக்கூடிய மாவா மாத்துறது ஒரு மதிப்பு கூட்டல், அதுக்கு இன்னும் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். அதே அரிசியில் வந்த மாவை இட்லியாக சுட்டோ இல்லை தோசையாக செய்தோ 4 வகை சட்னியை கூட செய்து விற்பனை செய்யும்போது இன்னுமே அதிக லாபம் கிடைக்கும். இது அதிக மதிப்பு கூட்டல், வேல்யூ ஆடன்பாங்க. இந்த பொருட்களை மதிப்பு கூட்டி விற்கும் போது தான், சந்தைகள் விற்கும் போது தான் நமக்கு அதிகமான கணிசமான லாபம் கிடைக்கும். சரி, கச்சா எண்ணெய் அப்படியே கிடைக்கிற கச்சா எண்ணெயை வந்து ஏற்றுமதி செய்கிறது வந்து ரஷ்யா, மற்ற இந்த அரேபிய நாடுகள், அமெரிக்காலாம் வரும். சுத்திகரிக்கப்பட்டு வேல்யூ ஆடட் அதிகமாக அதை மதிப்பு கூட்டி விற்பது, உலகம் பூரா ஏற்றுமதி செய்கிறதுல இந்தியா எத்தனை இடத்துல இருக்குன்னு கேட்டால் நம்ம எதாவது நினைப்போம், ஒரு 20வது இடம் 50வது இடம் நினைப்போம். இன்னைக்கு உலக அரங்கில் 2வது இடத்தில் இருக்கிறது இந்தியா. சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்களை ஏற்றுமதி செய்வது, அதாவது பெட்ரோலாக, டீசலாக, சீமெண்ணெயாக, போரிமான எரிபொருளாக, கிரீஸ் ஆயிலாக மாற்றி ஏற்றுமதி செய்வதில் உலக அரங்கில் 2வது இடத்தில் இருக்கிறது இந்தியா. இது ஒரு மிக பெரிய புத்திசாலித்தனம். அதை கச்சா எண்ணெய் அப்படியே இறக்குமதி செய்து அது கொஞ்சம் டாலர் கொடுத்துடலாம், ரஷ்யாவிற்கோ ஈரானுக்கோ அரபிய நாடுகள் கொடுத்துட்டு அதை இந்தியாவில் வச்சு சுத்திகரிக்கப்படும் போது மிகப்பெரிய தொழிற்சாலைகளை நிறுவுவதால் வந்து உள்நாட்டில் ஏகப்பட்ட லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகள் பெருகும், கணிசமான சம்பளம் எல்லாருக்குமே கிடைக்கும் இதை சுத்திகரிப்படுத்துறதுனால. அதுக்கப்புறம் இந்த சுத்திகரிக்கப்பட்ட இந்த எண்ணெய் பொருட்களை ஏற்றுமதி உலகம் பூரா ஏற்றுமதி செய்யும்போது அதிக அளவிலான டாலர் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். அப்போ வந்து இத்தனை லாபம் கிடைக்கிறனால நம்ம எங்கேருந்து வாங்கினோமோ அந்த கச்சா எண்ணெய் கொடுத்த நிறுவனங்களுக்கு நம்ம டாலர் கொடுத்துருவோம், இங்கே உள்ளுக்குள்ள சம்பளத்தையும் கொடுத்துருவோம், அதுபோக கணிசமான லாபம் சம்பாதிப்போம். இது உலக அளவில் இந்தியா இன்று 2வது இடத்துல இருக்கு. முதல் இடத்துல இருக்கிறது வந்து அமெரிக்கா, இரண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து இந்தியா, மூன்றாவது இடத்துல இருக்கிறது ஹாலந்து. இந்த ஹாலந்து ரொம்ப குட்டி நாடு, ஐரோப்பிய நாடு, மிகச் சின்ன நாடு. இதோட சிறப்பம்சம் என்னன்னா, இந்தியாவிலிருந்து அதிகமான சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் பொருட்களை வாங்கிட்டு அவங்க ஹாலந்தில் இறக்கி அங்கிருந்து பிரித்து பிரித்து ஐரோப்பாவுக்கு வியாபாரம் பண்ணுறாங்க. அதில் ஒரு நல்ல லாபம் அவங்க சம்பாதிக்கிறாங்க. மூன்றாவது ஹாலந்து, நான்காவது சிங்கப்பூர். இதை ஏற்றுமதி செய்வதில் உலக அளவில் இந்த சிங்கப்பூரும் நம்மகிட்ட இருந்து அதிகமாக வாங்குறாங்க. நான்காவது சிங்கப்பூர், ஐந்தாவது சவுத் கொரியா. இதில் ஏழாவது இடத்துல தான் ரஷ்யா வருது, எட்டாவது இடத்துல தான் சீனா வருது. ஓகே, இந்த முதல் இடத்துல இருக்க அமெரிக்காவுக்கும் இரண்டாவது இடத்துல இருக்க இந்தியாவிற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இல்லை. வருகின்ற வருஷங்கள்ல ரஷ்யாவிடம் வந்து தொடர்ச்சியாக இப்படி எண்ணெய் பொருட்களை, இந்த கச்சா எண்ணெய் வாங்கி சுத்திகரிப்பு செய்து வியாபாரம் செய்யும்போது உலக அளவில் முதலிடத்தை நோக்கி இந்தியா வரும் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு அமெரிக்கா வந்து ஏற்றுமதி செய்யும் இந்த எண்ணெய் பொருட்களின் அளவு 112 பில்லியன் அமெரிக்கன் டாலர். அதே சமயத்தில் இந்தியா பண்ணுவது இது வருஷத்துக்கு வரும் 88 பில்லியன் அமெரிக்க டாலர். நிச்சயமாக வருகின்ற வருஷத்துல இந்த எண்ணெய் ரஷ்யாவிடம் இந்த கச்சா எண்ணெயை வாங்கி சுத்திகரிப்பு பண்ணி ஏற்றுமதி செய்யும் இடத்துக்கு முதல் இடத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய இவர்களுக்கு வந்து ஒரு பிடிக்காத செயலாக இருக்கு அமெரிக்காவுக்கு, ஐரோப்பாவுக்கு. எப்படி இந்தியா வந்து இந்த இடத்துக்கு முதல் இடத்துக்கு வரலாம் அப்படிங்கிறது. ஆனால் இது வந்து நிச்சயமாக இந்த துணிச்சலான நடவடிக்கையை நம்ம பாராட்டணும். இதை நம்ம நிப்பாட்டினோம் அப்படின்னா, இவர்களுக்கு பயந்து ரஷ்யாவிடம் வாங்குவதை நிப்பாட்டினா உள்நாட்டு வேலைவாய்ப்பு கணிசமாக குறையும். உலகத்திலேயே மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இந்த ரிலையன்ஸ், அது மிகப்பெரியது, உலகத்திலேயே மிகப்பெரியது அவங்களது. அது கப்பலே உள்ள வந்து இறக்கிட்டு போகும், அவ்வளோ மிகப்பெரியது, பிரம்மாண்டமானது. உள்நாட்டு வேலைவாய்ப்புகள் குறையும், அதே சமயத்தில் ஏற்றுமதியில் சம்பாதிப்பது குறையும். அதனால துணிச்சலாக இந்த மத்திய அரசு எடுத்த நடவடிக்கை பாராட்டத்தக்க நடவடிக்கை. இந்த நிலைமையில வந்து ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற மன நோயாளி ட்ரம்ப் வந்து இந்த 25% வரி பத்தாது, நான் இப்படியே பண்ணீங்கன்னா இன்னுமே வரி விதிப்பேன், இந்த வரி சதவீதத்தை கூட்டுவேங்கிறாரு. இது அவருக்கான நஷ்டம் என்பதை புரிஞ்சுக்கணும். அவர் சொல்லியிருக்கார், இந்தியா வந்து நம்ம சொல்றத don't care பாலிசியில் இருக்காங்க, அது எதையுமே நாங்கள் கேட்க மாட்டோங்கிற மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. மிகுந்த பாராட்டுக்குரிய நிலை. ட்ரம்ப் இப்படி பேசுவது, don't care என்று என்னை பார்த்து சொல்வது, இந்தியா சொல்வது அப்படின்னு சொல்றது மிகுந்த பெருமைப்படத்தக்க விஷயம் இது. Don't care அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் நம்மை பார்த்து வந்து எங்களை அலட்சியப்படுத்துகிறான்னு சொல்றது உண்மையாவே நான் பெருமையாகவே பார்க்குறேன். இன்னொரு குற்றச்சாட்டை வந்து ட்ரம்ப் சொன்னார், இந்த போர் இயந்திரம் ரஷ்யா முன்னேறி இந்த உக்ரைனுடைய அப்பாவி மக்களை கொல்வது இந்தியாவிற்கு தெரியவில்லையான்னு கேட்டார். நிச்சயமா தெரியுது. அதுக்கு நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு தான் போகணும். ரஷ்ய அதிபரிடமோ நீங்கள் இந்த சிண்டு மூட்டும் வேலையை செய்யாமல் இதெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் நாங்கள் தேவையில்லாமல் தலையிட மாட்டோம்னு ஒதுங்கி நின்று பேச்சுவார்த்தையை நோக்கி ரஷ்யாவும் உக்ரைன் நகரும் போது அதுக்கு தீர்வு கிடைக்குமே ஒழிய, அதை விட்டுட்டு நீங்க உக்ரைன் பக்கம் நின்றுக்கிட்டு ரஷ்யாவை தனித்து விடுவது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளாத செயல். நீ இப்படி செய்ய செய்ய ரஷ்யாவுக்கு எதிராக, ரஷ்யாவுக்கு ஆதரவாக இந்த பிரிக்ஸ் நாடுகள் தொடர்ச்சியாக ஒன்றிணைறாங்க. இன்னைக்கு வந்து ஜெலன்ஸ்கி சொல்றாரு, சீனா ராணுவ வீரர்கள்லாம் களம் இறங்குறாங்க அப்படின்னா மிகப்பெரிய விஷயம். உண்மையாக இறங்குனாங்கன்னு சொல்லி சீனா இன்னும் அறிவிக்கல. அப்படி ஒருவேளை சீனா நடவடிக்கை எடுத்தாங்க, தங்கள் இராணுவ வீரர்களை அங்கே அனுப்பணும்னு முடிவுக்கு வந்தாங்கன்னா, இந்த அமெரிக்காவோ ஐரோப்பாவோ சுண்டைக்காய் போல இந்த சீன ராணுவ வீரர்களுக்கு முன்னால் அவ்வளோ ராணுவ வீரர்கள் வச்சிருக்காங்க. அதெல்லாம் தேவையில்லாம இந்த சீண்டல்கள்லாம் செய்யாம பேச்சுவார்த்தையை நோக்கி நிஜமா நகருங்க. இந்த பயமுறுத்துவது, மேட்டுமை சிந்தனையோடு இருப்பது, ரஷ்யா பயந்துக்குவாங்க, இந்தியா பயந்துக்குவாங்க, சீனா பயந்துக்குவாங்கன்னு நினைக்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது. உலகத்தில் அமெரிக்கா மட்டும் ஒரு நாடல்ல, உலகத்தில் பூரா ஏகப்பட்ட நாடு இருக்கு. இந்த வியாபாரம் எல்லாம் இன்னொரு வியாபாரத்தை நோக்கி போய்க்குவோம். அதனால வந்து நீங்க வந்து உக்ரைனுக்கு ஒரு தரப்பாக நின்று கொண்டு ரஷ்யாவை பலவீனப்படுத்த வேண்டும் என்று நினைப்பது முட்டாள்தனம். அதில் எந்த காரணம் கொன்றும் எந்த நாளும் நீங்க ஜெயிக்க முடியாது, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பேச்சுவார்த்தை நோக்கி முழு மனதோட நகருங்க. அப்புறம் இன்னொன்று புரிஞ்சுக்கங்க, இந்தியா பழைய இந்தியா அல்ல, இந்தியா புதிய இந்தியா, இளைஞர்கள் சக்தி நிறைந்த இந்தியா, 140 கோடி மக்கள் நிறைந்த இந்தியா, மோடிஜி என்ற வலிமையான தலைவர் வழி நடத்தி சென்று கொண்டிருக்கிற இந்தியா. அதனால எப்பவுமே பயப்பட மாட்டோம். நீங்க ஒரு அடி கொடுத்தா திருப்பி வந்து அடிக்கிற அடி இன்னும் பல மடங்கா இருக்கும். அதை புரிஞ்சுக்குங்க. நீங்க நல்லபடியா வந்தீங்கன்னா நல்லபடியா இருக்கலாம். நீங்க வந்து தேவையில்லாம இந்த வரி விதிப்புலாம் வந்தா திரும்ப விழுகிற அடி பல மடங்கு அதிகமாக இருக்கும். புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். நன்றிகள்.